Tamil இல் முதல் பக்தி சேனல் சாய் டிவி.
தையில் மகமின்று தாரணியீர் ஏற்றம், இந்த தையில் மகத்துக்குச் சாற்றுகின்றேன். துய்ய மதிபெற்ற மழிசைப்பிரான் பிறந்த நாள் என்று நற்றவர்கள் கொண்டாடும் நாள். சாய் டிவி நேயர்களே அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று தை மாதம் மக நட்சத்திரம், ஆழ்வார்களிலே நான்காவது ஆழ்வாரான திருமழிசைப்பிரான் அவதரித்த நாள். இவருடைய அவதாரம் என்பதே ஒரு வியப்பான வரலாறு. பார்கவ ரிஷி என்ற முனிவர் அவர் பூமிக்கு வருகிறார். கனகாங்கி என்னும் பெண்ணை காண்கிறார். இருவரும் ஒருவர் ஒருவர் மனம் ஒத்துப்போய் மணக்கிறார்கள். அந்த பார்கவ ரிஷிக்கும் கனகாங்கிக்கும் ஒரு குழந்தை பிறந்தது. தை மாசம் மக நட்சத்திரத்திலே அந்த குழந்தை பிறந்தது. எந்த ஊர் என்றால் இன்றைக்கு சென்னைக்கு அருகில் உள்ள திருமழிசை என்ற திருத்தலம். அதுக்கு ஆக்சுவலா மகீசார கஷேத்திரம்னு பேரு. மகீசாரம் என்பது மருவி மழிசை என்று ஆகிவிட்டது. மகின பூமி, சாரம்னா ரொம்ப சாரமான விஷயம், ரொம்ப கோர், ரொம்ப ஆதாரமான விஷயம்னு அர்த்தம். மகீசாரம் என்றால் பூமிக்கே சாரமாக இருக்கக்கூடிய க்ஷேத்திரம் என்பது அந்த திருத்தலத்தின் பெயர். அந்த மகிசாரம் தான் மழிசை என்று ஆனது. அந்த திருமழிசை என்னும் திருத்தலத்திலே பார்கவ ரிஷிக்கு அந்த குழந்தை பிறந்தது தை மாசம் மக நட்சத்திரத்துல. ஆனால் அந்த குழந்தை பிறக்கும் போது நாம் பார்க்கக்கூடிய குழந்தைகளை போல அப்படி கை கால் இந்த அவயவங்கள் அதெல்லாம் இல்லை, ஒரு பிண்டம் மாதிரி ஒரு உருண்டை மாதிரி வந்து அந்த குழந்தை பிறந்தது. அதனால பெற்றோர்கள் பார்த்தார்கள், சரி இது வந்து குழந்தை மாதிரி தெரியலை, இது வளர்ந்து வருவதற்கும் வாய்ப்பில்லை என்று சொல்லி ஒரு பெரம்பு புதருக்குள்ள அந்த குழந்தையை வைத்து விட்டு பெற்றோர்கள்லாம் போயிட்டா. ஆனால் அந்த திருமழிசையில் கோவில் கொண்டிருக்கக்கூடிய ஜெகநாத பெருமாள் அவரும் தாயார் மகாலட்சுமியும் சேர்ந்து இந்த குழந்தைக்கு கட்டாட்சம் பண்ணவே அதனால் பிண்டமாக இருந்த அந்த குழந்தை ஒரு நார்மலான குழந்தையாக, எப்போதும் உலகில் எப்படி குழந்தைகள் இருக்குமோ அது போன்ற ஒரு நல்ல வடிவத்தை பெற்றது. அந்த குழந்தை பசிக்க ஆரம்பிச்சது. அந்த பெரம்பு புதர்ல இருந்துன்னு அழுதுட்டே இருக்கு. அப்போ அதே ஊர்ல வாழ்ந்த பெரம்பறுக்கக்கூடியவரான திருவாளன் என்பவர் அவர் அந்த பக்கமா வந்தார். குழந்தையின் அழுகுரலை கேட்டார். அந்த குழந்தையை எடுத்துன்னு தன்னுடைய வீட்டுக்கு வந்துட்டார். அவருடைய மனைவிக்கு பங்கைய செல்வின்னு பெயர். அந்த திருவாளன் பங்கைய செல்வி தம்பதியருக்கு நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பேரே இல்லை. அதனால குழந்தை கிடைச்சதேன்னு சந்தோஷமாக இந்த பார்கவ ரிஷியின் மகனை இவர்கள் எடுத்து வளர்த்து வந்தார்கள். பார்கவ குமாரர் என்று ஆரம்ப காலத்திலே அவர் அழைக்கப்பட்டார். ஏன்னா பார்கவ ரிஷிக்கு மகனாக தோன்றினார் என்பதாலே பார்கவ குமாரர் என்று அழைக்கப்பட்டு வந்தார்.
இவருக்கு இளம் வயது வந்தவாறே அவருக்கு இறைவனை தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு நாட்டம் வந்தது. ஏன்னா பிறக்கும் போதே இறைவனுடைய அந்த கட்டாட்சம், அருட்பார்வை அதை பெற்று பிறந்த குழந்தை அல்லவா, அதனால இறைவனை தெரிஞ்சுக்கணும், அதுல ஒரு ஆர்வம் அவருக்கு. அதனால என்ன பண்ணாரா, பல பல மதங்களுக்குள்ள போறார். அது அவரே பாடுறார். சாக்கியம் கற்றோம், சமன் கற்றோம், சங்கரனார் ஆக்கிய ஆகம நூல் ஆராய்ந்தோம், பாக்கியத்தால் செங்கட்கரியானை சேர்ந்தோம், தீதிலமே எங்கட்கு அரியதொன்றில் என பல பல மதங்கள்ல போய் இவர் ஆராய்ச்சி பண்றார். அஷ்டாங்க யோகம் பயில்கிறார். சாங்கிய யோகம்னா என்னன்னு அதுல ஒரு பயிற்சி செய்து பார்க்கிறார். இப்படி நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் இது பண்ணி கொண்டு வருகிறார். இந்த நிலையில தான் ஆழ்வார்கள்ல மூன்றாம் ஆழ்வாரான பேயாழ்வார் அவர் திருமழிசை திருத்தலத்துக்கு வரார். இத பார்கவ குமாரரை சந்திக்கிறார். இவருக்கு நேர பேயாழ்வார் என்ன பண்ணாரா, ஒரு செடியை தலைகீழா நட்டு, எப்போதும் வேர் பகுதியை கீழே வச்சு கிளை பகுதியை மேல வச்சுதான் செடி நடுவோம். ஆனா அவர் ரிவர்ஸ்ல வேற மேல வச்சு கிளைய கீழே வச்சு ஒரு செடியை நட்டு ஓட்டை பானையில தண்ணீர் எடுத்து அதையும் கிளைக்கு ஊத்தினாராம். இதை பார்த்ததும் நம்ம பார்கவ குமாரர் பேயாழ்வாரை பார்த்து கேட்டார், என்ன சுவாமி நீங்க ஏதாவது பித்தரா, நீங்க ஏதாவது அரை பித்தரா, அரலூசா? ஏன்னா எப்போதும் செடி என்றால் அதை வேரைத்தான் கீழே வைத்து நடுவார்கள், மேலும் வேரில் தான் தண்ணீர் ஊற்றுவார்கள், அதுவும் ஓட்டை இல்லாத குடத்தில் தான் ஊற்றுவார்கள். நீங்க எல்லாம் தலைகீழ பண்றீங்களே, நீங்க என்ன அரை பித்தரா அப்படின்னு கேட்டாராம். உடனே பேயாழ்வார் பதில் சொன்னார், நான் அரை பித்தன்னா நீ முழு பித்தன் அப்படின்னாராம். என்ன சொல்றேள் அப்படின்னார். அப்ப பேயாழ்வார் சொன்னாரா, நானாவது இங்கதான் இப்படி பண்றேன், ஆனா நீயோ உலகத்துக்கே வேறாக இருக்கக்கூடிய இறைவன் திருமாலை மறந்து விட்டு கிளைகளாக இருக்கக்கூடிய எதையோ தேடி போகிறாயே, இது நியாயமா? அடுத்தது, எப்போதுமே நாம் ஒரு பிரமாணம், ஒரு டெக்ஸ்ட், ஒரு நூல் அத்தாரிட்டின்னு சொல்றோம்னா அது ஓட்டை இல்லாத பிரமாணமா இருக்கணும். நான் ஓட்டக்கூடத்துல தண்ணீர் விட்டது பரவாயில்ல, நீ ஓட்டை பிரமாணங்கள் எத்தையோ கொண்டு போய் தேடிக்கொண்டிருக்கிறாயே. அதுபோல செடியை நேராதானே நடணும், எப்படி தலைகீழா நட்டு கிளையில தண்ணி விட்டு அது முளைக்காதோ, அது போல வேறான இறைவனைத்தானே நீ பற்ற வேண்டும் என்று இவர் சொல்ல, அப்பதான் அவருக்கு புரிஞ்சுதான், ஓஹோ நாம் இப்படி இப்படி தேடி அலைவது என்பது ஒரு செடியை தலைகீழா நட்டு ஓட்ட குடத்தால கிளையில தண்ணீர் இறைப்பது போலங்கிறதை இவர் நமக்கு புரிய வச்சுட்டாரேன்னு சொல்லி பேயாழ்வாருடைய அனுகிரகத்தாலே அதன் பின் இவர் ஆழ்வாராக ஆனார். அது வரைக்கும் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்ல இருந்தார். கடவுள் இருக்காரா, எப்படி இருக்கார், எதன் மூலம் அடையலாம்னு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி கொண்டிருந்தவர். ஆகா திருமாலை புரிந்து கொண்டார், அவன் இறைவன் என்பதை புரிந்து கொண்டார். பேயாழ்வாருடைய அனுகிரகத்தாலே அந்த ஞானம் பெற்றார். அதனாலதான் ஆழ்வார்கள்ல இவருக்கு ஒரு தனிச்சிறப்பு சொல்வதுண்டு. இவர்தான் ஒரு ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தோடு இறைவனிடம் வந்தவர். அதனாலதான் இவரை கொண்டாடும் போது மணவாள மாமுனிகளும் துய்ய மதிபெற்ற மழிசைப்பிரான், தூய்மையான மதி பெற்றவர்ங்கிறார். ஏன்னா பேயாழ்வார் ஆச்சாரிய ஸ்தானத்துல இருந்து இவருக்கு உபதேசம் பண்ண அந்த உபதேசத்தை அடியொற்றி இவரும் ஆழ்வாராக பெருமாளுடைய அடியவராக ஆகிறார். திருமழிசை ஆழ்வார் என்று எல்லோராலும் போற்றப்பட்டார். இவர் ஒரு முறை திருவல்லிக்கேணியில ஆழ்ந்து பெருமாளை தியானிச்சுட்டு இருந்தாராம்.
அவருக்கு இருந்த அந்த பக்தியை பார்த்து வியந்து போன சிவபெருமான், அவர் ரிஷப வாகனத்துல வந்து காட்சி கொடுத்தாலும் இவர் தன்னுடைய தியானத்திலேயே ஆழ்ந்திருக்கார். அதை கண்டு வியந்த சிவபெருமான் பக்தி சாரர் என்ற பட்டத்தை இவருக்கு வழங்கினார். இவர் அவதரித்த ஊரும் ரொம்ப சாரமானது, மகீசார கஷேத்திரம். இவருக்கு திருநாமமும் பக்தி சாரர், பக்தியின் சாரத்தை கொண்டவர். ஏன்னா என்னதான் பக்தர்கள் என்று சொன்னாலும் நாமும் தியானிக்கிறேன்ட்டு உட்காருவோம், ஆனா நம்ம மனசு வேற எதையோ தான் சிந்திக்கும். இங்க ஒரு கண் அங்க ஒரு கண்ணு தான் போகும். ஆனால் அப்படி இல்லாமல் ஒட்டுமொத்தமாக இறைவனிடமே மனத்தை செலுத்தி அந்த பக்தியின் சாரத்தை பெற்றிருக்கிறார். ஆகையினால பக்தி சாரர் என்னும் பட்டத்தை சிவபெருமானை இவருக்கு வழங்கினார். அதுபோல திருமழிசை பிரானுக்கு இன்னொரு சிறப்பு என்ன சொல்வார்கள் என்றால், இவர் நல்ல யோக சாஸ்திரத்தில் வல்லவர். இவருடைய இடது திருவடியில கட்டை விரல்ல இன்னொரு கண் உண்டு. சிவபெருமானுக்கு எப்படி மூன்று கண்கள் சொல்றோமோ, மூணாவதா நெற்றிக்கண், அதுபோல இவருக்கு ரெண்டு கண்கள் நார்மலா எல்லாருக்கும் உள்ளது போல. மூன்றாவதாக இடது திருவடியில கட்டை விரல், வலது திருவடி கட்டை விரல்ல இவருக்கு இன்னொரு கண்ணும் உண்டு என்று இவரை பற்றிய வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். இப்படி பெருமாளிடத்திலே சிறந்த பக்தராக திகழ்ந்தார். இவர் சில காலம் காஞ்சிபுரத்தில் உள்ள திருவெக்கா என்னும் திருத்தலம், அதுவும் 108 திவ்ய தேசங்கள்ல ஒண்ணு. காஞ்சிபுரத்தை சுத்திய 14 திவ்ய தேசங்களுக்கு மேல இருக்கு. அதுல ஒன்று திருவெக்கா என்ற திவ்ய தேசம். வேகா சேது என்ற திருப்பெயரோடு அங்க பெருமாள் எழுந்தருளி இருக்கார். அந்த திருவெக்கால திருமழிசை ஆழ்வார் உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு நாள் தியானம் பண்ணி கண் திறந்து பார்த்தால், அப்போ ஒரு வயதான மூதாட்டி, ஒரு 75 வயது பெண்மணின்னு வச்சுக்கோங்க, கோவிலை கூட்டி பெருக்கி சுத்தம் பண்றா. அதை பார்த்தாராம் திருமழிசை ஆழ்வார். ஆகா, இந்த பெண் இவ்வளவு வயதான காலத்திலையும் ரொம்ப நல்லா ஸ்ரத்தையா பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றாளே அப்படின்னு சொல்லி தன்னுடைய கண்ணால அவளை கட்டாட்சிச்சார். என்ன ஆச்சரியம், இவருடைய பார்வை பட்டவாறே அந்த மூதாட்டியாக இருந்தவள் இளம் குமரியாக மாறிட்டா. 16 வயசு பொண்ணா மாறிட்டா. அப்படியே காஞ்சிபுரம் ராஜ வீதியில அந்த பெண் நடந்து வரா. எதிர்த்தாப்புல பல்லவ மன்னன் அவன் ஊர்வலமா வந்தான். இந்த பெண்ணை பார்த்தான், அழகுல அப்படியே மயங்கிட்டான். நேரா பல்லக்குலேருந்து இறங்கினான். இந்த பெண்ணை பார்த்து கேட்டான், என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியான்ட்டான். உன் ஊர் என்னன்னு கேட்கல, பேர் என்னன்னு கேட்கல, குறிப்பா வயசு என்னன்னு கேட்கல, கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டான் பல்லவ மன்னன். எஸ்ன்னு சொன்னா அந்த பெண். ஓகேன்னு அங்கேயே கல்யாணத்தை பண்ணிட்டான். அவ்வளவு அழகா இளமையா மாறிட்டான் அந்த பெண். ஆனா இத்தோட கதை முடியல. கல்யாணமாகி சில வருடங்கள் கடந்தன. ராஜா பாக்குறான், ராஜாவுக்கு முடியெல்லாம் நரைச்சு போறது. ஆனா அந்த மனைவியான மகாராணி அப்படியே ஜம்முன்னு இருக்கா. இன்னும் கூந்தெல்லாம் கருகருன்னு இருக்கு, தோல் சுருங்கல, ஒரு பிரச்சனையும் இல்லை. அவள்கிட்ட கேட்டான், ஏமா உனக்கு முடியெல்லாம் நரைக்காதா, எத்தனை வயசாச்சு, என்ன ஏதுன்னு கேட்டான். அப்பதான் இவன் நடந்ததெல்லாம் சொன்னான். நான் உன்னோட வயசுல பெரியவதான், நானும் மூதாட்டியா தான் இருந்தேன், திருமழிசை ஆழ்வார் கட்டாட்சம் பண்ணி என்னை இப்படி ஆக்கி இருக்கிறார் என்று தன்னுடைய வரலாற்றை சொல்லவும் ராஜாவுக்கும் ஆசை வந்தது. அப்போ நாமும் அவர்கிட்ட உதவி கேட்டு அவரோட அருளால நாமும் இளைஞனா மாறிடலாமே, யாருக்கு தான் ஆசை இருக்காது. நமக்கும் வயசு வந்து ஒரு 50 வயசு ஆறுதா, அதுக்கப்புறம் ரிவர்ஸ்ல 50 வரைக்கும் அசெண்டிங் ஆர்டர்ல போகும், 50க்கு அப்புறம் 49, 48, 47ன்னு வயசு குறைஞ்சு வரும்னா எல்லாரும் ஓகேன்னு we will take with both hands அதனால ராஜா பார்த்தான், நாம இளமையாவதற்கு ஏதாவது வழி உண்டா, திருமழிசை பிரானை அணுகலாம்னு நினைச்சான். அந்த திருமழிசை பிரானுக்கு கணிகண்ணன் என்று ஒரு சீடர் இருந்தார். இந்த கணிகண்ணன் யாருன்னா வரலாறு முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, திருவாளன் பங்கைய செல்வி என்ற தம்பதி தான் பிண்டமாக இருந்து குழந்தையாக மாறிய இந்த திருமழிசை ஆழ்வாரை எடுத்து வந்து வளர்த்தார்கள். அந்த திருவாளன் பங்கைய செல்வி இவர்கள் திருமழிசை பிரானை தங்கள் குழந்தையாக வளர்த்து வந்த காலத்துல இவர் வளர்ப்பு பிள்ளையாக கிடைத்ததற்கு அப்புறம் அவளுக்கே ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை தான் கணிகண்ணன். அவன் திருமழிசை பிரானுக்கு சிஷ்யராக இருந்த அந்த கணிகண்ணன் இவருக்கு எல்லா கைங்கரியமும் பண்ணி கொண்டு வருகிறான். இந்த நிலையில ராஜாவின் அரண்மனை பக்கமா அந்த கணிகண்ணன் பிக்ஷைக்கு வரான். இதை பார்த்த மந்திரிகள்லாம், இந்த கணிகண்ணனின் குருவான திருமழிசை பிரானை தானே நம்ம ராஜா தேடுறார் இளமையாகணும்னு சொல்லி, அதான் கணிகண்ணனே வந்துட்டானே, இவனை ராஜாட்ட அழைச்சின்னு போவோன்ட்டு கணிகண்ணனை ராஜாவிடம் அழைத்து சென்றார்கள். விஷயத்தை சொன்னா ராஜா உடனே சொன்னா, உங்க குரு திருமழிசை பிரான்ட்ட சொல்லி என்னை எப்படியாவது இளைஞனா மாத்த சொல்லு அப்படின்னா. அப்போ கணிகண்ணன் சொன்னா, இந்த விஷயத்துக்கு எங்க ஆச்சாரியன் வரைக்கும் போக வேண்டாம், நானே பதில் சொல்றேன். அந்த பெண் ரொம்ப ஸ்ரத்தையோடு ஈடுபாட்டோடு பக்தியோடு பெருமாளுக்கு தொண்டு செய்தாள், அதனால எங்க ஆச்சாரியன் அவளை இளம் பெண்ணா மாற்றினார். நீங்க சுகபோகத்துல திளைக்கிறதுக்காக இளமை வேணும்னு கேட்கிறேன், இதுக்கெல்லாம் எங்க ஆச்சாரியன் பண்ண மாட்டார், நானே சொல்லிடுறேன், நோ நான் ரெஃப்யூஸ் பண்றேன்னு கணிகண்ணனே சொல்லிட்டான். அதனால ராஜாவுக்கு கோபம் வந்தது. இது என்னடா ஒருத்தர் ராஜா கூப்பிட்டு உங்ககிட்ட பேசினா நீ என்னமோ அலட்சியமா முடியாதுன்னு நான் பதில் சொல்ற. அதனால கோபம் கொண்டான் அந்த பல்லவ மன்னன், என் நாட்டுக்குள்ள நீ இருக்கக்கூடாது, வெளியில போ என்றான் கணிகண்ணனை பார்த்து. சரி புறப்படுகிறேன்ட்டு கணிகண்ணன் புறப்பட்டான். போறதுக்கு முன்னாடி தன்னுடைய குரு திருமழிசை ஆழ்வார்கிட்ட வந்தான். ராஜா என்னை வெளியில போக சொல்லிட்டார், நான் கிளம்புறேன்னா. அப்போ திருமழிசை ஆழ்வார் சொன்னார், நீ மட்டும் ஏன்டா போற, நீ இல்லாத ஊர்ல நான் என்ன பண்ண போறேன், நானும் உன்னோடு வருகிறேன்னார். அதுக்கு மேல சொன்னார், நம்ம ரெண்டு பேரும் இல்லாத ஊர்ல உள்ள வேகா சேத்து பெருமாள் சயனிச்சுட்டு இருக்காரே திருவெக்கால, இந்த படுத்திருக்க பெருமாள் மட்டும் என்ன பண்ண போறார், இரு அவரையும் கூட்டுன்னு வரேன்ட்டு பெருமாள்கிட்ட போய் ஒரு பாட்டு பாடினார். கணிகண்ணன் போகின்றான், காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், துணி உடைய சென்னா புலவன் யான் செல்கின்றேன், நீயும் உந்தன் பைன்னாகப்பாய் சுருட்டி கொண்டார். உடனே அந்த பெருமாள் ஆழ்வார் சொன்னபடி பைன்னாகப்பாய் ஆதிசேஷப்பாய் சுருட்டினார். சுருட்டி தலையில வச்சுட்டார். ஆழ்வார் பின்னாடி போயிட்டார். இந்த மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ்ல குமரகுருபர சுவாமிகள் பாடுறார், பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டல். ஆழ்வாருடைய தமிழுக்கு கட்டுப்பட்டு அந்த Tamil பின்னாடி போயிட்டான். அப்படி கணிகண்ணன் போகின்றான்னு ஒரு பாட்டு பாடினார். ஆழ்வார் பின்னாடி பெருமாளே போயிட்டார். அடுத்த நாள் காலை அர்ச்சகர் வந்து திருவெக்கா கோவிலை திறக்கிறார். திறந்தா கோவில்ல பெருமாளை காணும். அலறி அடிச்சுன்னு பல்லவ மன்னன்ட்ட வந்தார். ராஜா கோவில்ல பெருமாளை காணும்னார். ராஜா கேட்டான், உற்சவரா மூலவரா?
ஏன்னா உற்சவர்னா அவர் யூகேக்கோ யூஎஸ்கோ போயிட்டாருன்னு அர்த்தம். உற்சவரை காணுமா மூலவரை காணுமா என்று கேட்டான் ராஜா. இருவரையுமே காணும் என்றார் அர்ச்சகர். அது மட்டும் ஆச்சரியம் இல்லை, காஞ்சி அத்திவரதர் கோவிலிருந்து அர்ச்சகர் போனார், அத்திவரதரையே காணும்ட்டார். அதுபோல காஞ்சியில உள்ள மற்ற திவ்ய தேசங்கள், திருவேளுக்கைன்னு இருக்கு, திரு அஷ்டபுயகரம்ங்கிற திவ்ய தேசம் இருக்கு, தூப்புல் என்ற திருத்தன்கா என்ற திவ்ய தேசம், இது போன்ற அத்தனை திவ்ய தேசங்கள்ல இருந்து அர்ச்சகர்கள் வரா. எங்க எல்லா கோவில்லையும் பெருமாளை காணும்ட்டா. அது மட்டும் ஆச்சரியம் இல்லை, அந்த பெருமாளுக்கு சரீரமாக இருக்கக்கூடிய மற்ற எல்லா தேவர்களுமே அவாவா கோவில்ல இருந்து கிளம்பிட்டாளாம். காமாட்சி அம்மன் கோவில்ல இருந்து குருக்கள் வந்திருக்கார், காமாட்சி அம்மனை காணுங்கிறார். ஏகாம்பரேஸ்வரர் கோவில்ல இருந்து குருக்கள் வரார், ஏகாம்பரேஸ்வரரை காணுங்கிறார். மரத்தடியில ஒரு சித்தி விநாயகர், அவரோட பூசாரி வரார், எங்க சித்தி விநாயகரை காணுங்கிறார். ஆக மொத்தம் காஞ்சிபுரத்துல உள்ள எல்லா தெய்வங்களும் ஆழ்வார் பின்னாடி போயிடுத்து. ராஜா பார்த்தான், அடடா நம்ம தான் ஏதோ தப்பு பண்ணிட்டோம், இந்த கணிகண்ணனை நாட்டை விட்டு அனுப்ப போக அது இவ்வளவு அனர்த்தத்துல போய் முடியுமா, இது நம்ம யோசிக்கலையேன்னு சொல்லிட்டு அதன் பின் இவ எங்க இருக்கான்னு தேடி போறான். அந்த ஓர் இரவு காஞ்சிபுரத்தோட அவுட்ஸ்கர்ட்ஸ்ல உள்ள ஓரிரவு இருக்கைங்கிற ஒரு இடத்துல அவர்கள் இருந்தார்களாம். ஓர் இரவு இருக்கை, ஓரிரவு தங்கினத்தினால ஓரிரவு இருக்கைன்னு அந்த ஊருக்கு பேர் வந்தது. இன்னைக்கு நாம ஓரிக்கை என்று சொல்கிறோம். இப்போ காஞ்சிபுரத்துல அத்திவரதர் எழுந்தருளிய காலத்துல டெம்பரரி பஸ் ஸ்டாப் அந்த ஓரிக்கையில தான் வைத்திருந்தார்கள். அந்த ஓரிக்கையில போய் இவர்கள் பெருமாள், அதாவது வேகா சேது பெருமாள், திருமழிசை ஆழ்வார், கணிகண்ணன் மூவரும் அங்கே இருந்தார்கள். ராஜா போய் அடிபணிந்தான். அடிபணிந்து கணிகண்ணன்ட்ட மன்னிப்பு கேட்டான், திருமழிசை பிராட்டி மன்னிப்பு கேட்டான், பெருமாள்கிட்டையும் பிரார்த்திச்சான். சரி, திருமழிசை பிரான் பார்த்தார், கணிகண்ணன் நாட்டுக்கு வரத்துக்கு சம்மதிச்சிட்டான். அதனால இப்ப பாட்டை அப்படியே மாத்தினார். பெருமாளை பார்த்து சொன்னார், கணிகண்ணன் போக்கொழிந்தான், காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணி உடைய சென்னா புலவன் செலவொழிந்தேன், நீ முன்றன் பைனாகப்பாய் விரித்து கொள்ளார். அதே மாதிரி பெருமாள் வந்தார், ஆதிசேஷ பாயை விரிச்சார், படுத்துனுட்டார். ஆனால் ஆழ்வாருடைய சொல் பேச்சு கேட்டு நான் போயிட்டு திரும்பி வந்தவன்கிறத உணர்த்த வேண்டும் அல்லவா? அதனால பொதுவா எல்லா ஊர்லயும் பெருமாள் ஆதிசேஷன்ல படுத்துக்கும் போது எப்படி படுத்துப்பாருன்னா எல்லாருக்கும் தெரியும். இப்ப நம்ம ஸ்ரீரங்க ரங்கநாதனையோ, கும்பகோணம் ஆறாவமுதாழ்வானையோ, திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமியோ, அல்லது திருவல்லிக்கேணியில கோவில் கொண்டு இருக்கக்கூடிய மன்னாதனான ரங்கநாதனையோ சேவிச்சா தன்னுடைய வலக்கரத்தை தலைமாட்டுல வச்சுப்பார், இடக்கரத்தை திருவடியை நோக்கி நீட்டிப்பார், இப்படிதான் சயனிப்பார். ஆனால் இந்த வேகா சேது பெருமாள், திருவெக்கா பெருமாள் திரும்ப வந்து படுத்துக்கும் போது என்ன பண்ணிட்டாராம், போயிட்டு வந்தவங்கிறதுக்கு அடையாளமா இதுக்கு மிரர் இமேஜ் மாதிரி இடக்கைய தலைமாட்டுல வச்சுட்டு வலக்கையை நீட்டிக்கொண்டு இப்படி ரிவர்ஸ்ல இப்படி சயனிச்சுட்டாராம். அதனாலதான் அவருக்கு சொன்ன வண்ணம் செய்த பெருமாள், யதோக்தகாரின்னு சான்ஸ்கிரிட்ல சொல்லுவார், தமிழ்ல சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். என் பக்தன் என்ன சொல்றானோ அதை அப்படியே கட்டுப்பட்டு பின்பற்றி நான் செய்வேன் என்பதை செய்து காட்டிய பெருமாள். அந்த அளவுக்கு பெருமாளை தன் வசப்படுத்தி இருந்தார். எதை கொண்டு? பக்தியினாலே வசப்படுத்தி இருக்கிறார். அதனாலதான் பக்தி சாரர்னு சிவபெருமான் இவருக்கு பட்டம் கொடுத்தார். அப்படிப்பட்ட பக்தராக திகழ்ந்தவர் திருமழிசை ஆழ்வார்.
அது மட்டும் இல்ல, கும்பகோணத்துல ஆறாவமுதாழ்வான் சார்ங்கபாணி பெருமாள் எழுந்தருளி இருக்கார். அந்த பெருமாளை தரிசிக்கணும்னு திருமழிசை ஆழ்வாருக்கு ஆசை. காஞ்சிபுரத்திலேருந்து கிளம்பி கால்நடையா கும்பகோணம் வரைக்கும் வரார். இவர் இங்க வந்து கும்பகோணத்தை வந்து அடையும் போது அந்த காலம் மதியம் 12 மணி, உச்சி காலம். அப்போ அர்ச்சக சுவாமி ஆறாவமுதாழ்வான் பெருமாளுக்கு அப்பதான் சுட சுட சக்கரை பொங்கல் நிவேதனம் பண்றார். ஆறாவமுதனுக்கு சக்கரை பொங்கல் நிவேதனம் ஆறுது. வெளியில திருமழிசை ஆழ்வார் வந்து நிற்கிறார், தெர போட்டிருக்கு. அப்போ ஆறாவமுத பெருமாள் அர்ச்சகர்கிட்ட சொல்றார், வெளியில என்னுடைய பக்தர் திருமழிசை ஆழ்வார் வந்திருக்கார், அதனால இந்த பிரசாதத்தை சக்கரை பொங்கலை முதல்ல அவருக்கு கொடுங்கோ, அவர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த மிச்சத்தை நான் சாப்பிடுறேன்னு நான் பெருமாள். எப்போதும் பெருமாள் உண்ட மிச்சம் நிவேதனம் பண்ணப்பட்ட பிரசாதத்தை தான் பக்தர்களான நாம சாப்பிடுவோம். ஆனா இங்க பெருமாள் சொன்னார், அவருக்கு கொடுங்கோ, அவர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அதை வாங்கி நான் சாப்பிடுறேன்னா. திருமழிசை பிரான்ட்ட கொண்டு வந்து கொடுத்தார் அர்ச்சகர். திருமழிசை ஆழ்வார் பார்த்தார், சரி பெருமாள் திருவுள்ளம் நாம மீறக்கூடாதுன்ட்டு அந்த சக்கரை பொங்கலை அவர் முதல்ல சாப்பிட்டு கொடுக்க அதை வாங்கி பெருமாள் சாப்பிட்டார். எப்போதும் தலைவனை பிரான் என்று குறிப்பிடுவார்கள், தொண்டனைத்தான் ஆழ்வான் என்று குறிப்பிடுவார்கள். இப்ப இங்கே பாருங்கள், ஆறாவமுத பிரான் அவர் பெருமாள், இவர் பக்தர் திருமழிசை ஆழ்வார். ஆனா இங்க என்னாச்சு, பெருமாள் இவர்கிட்ட அந்த சக்கரை பொங்கலை கொடுத்துட்டு இவர் சாப்பிட்டதை வாங்கி தான் சாப்பிட்டார் இல்லையா, அதனால இப்ப பேர் எக்ஸேஞ்ச் ஆயிடுத்து. திருமழிசை ஆழ்வாராக இதுவரை இருந்தவர் இனி திருமழிசை பிரானாக ஆகிவிட்டார், இவர் தலைவனாகிவிட்டார். ஆறாவமுத பிரானா இருந்த பெருமாள் இப்ப இவருக்கு கட்டுப்பட்டு இவர் அமுது செய்த பிரசாதத்தை சாப்பிட்டதுனால ஆறாவமுத ஆழ்வானாக ஆகிவிட்டார். அதனாலதான் இன்றைக்கும் கும்பகோணத்திலே பெருமாளை குறிப்பிடும் போது ஆறாவமுதன் என்றோ ஆறாவமுத பிரான் என்றோ சொல்ல மாட்டார்கள், ஆறாவமுத ஆழ்வான் என்றுதான் சொல்வார்கள். அதுபோல திருமழிசை ஆழ்வார் இதுவரைக்கும் புரியறதுக்காக சொன்னேன், இப்போது பெயர் மாற்றிக்கொண்டார் அல்லவா, இனி அவரை திருமழிசை பிரான் என்றுதான் குறிப்பிட வேண்டுமே ஒழிய திருமழிசை ஆழ்வார் என்று சொல்லக்கூடாது. ஆக எப்போ இவர் பிரசாதத்தை சாப்பிட்டுட்டோ அதுக்கப்புறம் பெருமாளுக்கே கொடுத்தாரோ அதனால் திருமழிசை பிரான் என்று இவர் கொண்டாடப்படுகிறார். அது மட்டும் இல்ல, அந்த பிரசாதத்தை அமுது செய்துவிட்டு அந்த சக்கரை பொங்கலோட ஸ்வீட்டா இருக்கிற அந்த சார்ங்கபாணி பெருமாள் ஆறாவது ஆழ்வான் அந்த பெருமாளை வந்து அனுபவிக்கிறார் திருமழிசை பிரான். இந்த பெருமாளுடைய அந்த சயன திருக்கோலம் ஆதிசேஷன்ல படுத்திருக்கார். அதை பார்த்ததும் இவருக்கு தோன்றது, ஒருவேளை இந்த பெருமாளுக்கு ஏதோ களைப்போ, ஏன்னா பக்தனான நான் வந்திருக்கேன்னா எனக்கு பிரசாதத்தை வேற கொடுத்தார், ஓடி வந்து என்னை கட்டி தழுவி வரவேற்று அப்படியெல்லாம் உச்சி மோந்து பார்த்து நல்ல ஒரு தடபுடலான welcome கொடுப்பாருன்னு பார்த்தா ஏதோ களைச்சு போய் படுத்திருக்க மாதிரி படுத்திருக்காரே, என்ன காரணமோ தெரியலையேட்டு ஒரு பாசுரம் பாடுறார். நடந்த கால்கள் நொந்தவோ, நீ அதிகமா நடந்துட்டியா, அதாவது உலகளந்த பெருமாள்னு வாமனனா வந்து திரிவிக்கிரமனாகி ஓங்கி உலகத்தை எல்லாம் அளந்தாயே, அதனால உன் திருவடி வலிக்கிறதா? அல்லது ராமனாக தண்டகாரண்ய வனத்திலே அவ்வளவு தூரம் நடந்தாயே, அதனால் உன் திருவடி வலிக்கிறதா? நடந்த கால்கள் நொந்தவோ, நடுங்க ஞாலம் ஏனமாய் இடந்தமை குலுங்கவோ.
இல்ல நீ வராகனாக பன்றி வடிவத்தோடு தோன்றி இந்த பூமியையே பிரளய கடல்லேருந்து மீட்டெடுத்தாயே, அப்போ உன்னுடைய திருமேனி கொஞ்சம் வலித்ததோ அல்ல நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞாலம் ஏனமாய் இழந்தமை குலுங்கவோ விலங்குமால் வரை சுரம் கடந்த கால் பரந்த காவிரிக்கரை குடந்தையுள். அதனாலதான் இந்த காவிரிக்கரையில் உள்ள இந்த திருக்குடந்தை என்னும் திருத்தலத்திலே கிடந்தவாறு, அதனால்தான் நீ சயனித்திருக்கிறாயா, கிடந்தவாறு எழுந்திருந்து பேசு. நீ ஏன் இப்படி சயனித்திருக்கிறாய்? கொஞ்சம் நான் உன்னுடைய பக்தனோட தேடி வந்திருக்கிறேன் அல்லவா, கொஞ்சம் எழுந்திருந்து ஏன் இவ்வளவு நேரம் சயனித்த, என்னாச்சு, என்னையும் பார்த்து ஒரு வார்த்தை வாங்கோ, இதெல்லாம் பேச மாட்டாயா, எழுந்திருந்து என்னிடம் நீ பேச மாட்டாயா, கிடந்தவாறு எழுந்திருந்து பேசுன்னார். உடனே பெருமாள் பார்த்தாராம், அர்ச்சாவதார நிலை விக்கிரகத்துல இருக்கோங்கிறத கூட பெருமாள் மறந்து விட்டு சயனித்திருந்த பெருமாள் எழத் தொடங்கினார். அர்ச்சை நிலையிலிருந்து எழத் தொடங்கினார். அதான் திருமழிசை பிரானுடைய பக்தி. உடனே திருமழிசை பிரான் பார்த்தாராம், அடடா பெருமாள் அர்ச்சாவதாரத்துல கொஞ்சம் களைப்பு நீங்கிறதுக்காக படுத்துட்டு இருந்தார், நாம பாட்டுக்கு அவரை எழுப்பிட்டோமேட்டு வாழி கேசனே, இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், நீ எழுந்துக்க வேண்டாம், படுத்துக்கோ, வாழி கேசனே என்று பல்லாண்டு பாடினார், மங்களாசாசனம் பண்ணார். இப்ப பெருமாள் பார்த்தார், படுத்துக்கிறதா எழுந்துக்கிறதா, கிடந்தவாறு எழுந்திருந்து பேசுனார். அதனால எழுந்துட்டோம். இல்ல இல்ல வாழி கேசனே நீ படுத்துக்கோ, வாழி வாழி பல்லாண்டு, எழுந்துக்க வேண்டாம், களைப்பு தீரட்டோங்கிறாரே. என்ன பண்ணலான்னு பார்த்தார். அந்த ஆழ்வாருடைய பக்திக்கு கட்டுப்பட்டு பாதி சயனித்து பாதி உட்கார்ந்த நிலை, அதைத்தான் உத்தான சயனம் என்று சொல்வார்கள். அதாவது பாதி உட்கார்ந்து பாதி சயனிச்சா எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. முழுசா படுக்கையிலேருந்து எழுந்தும் உட்காரல, அதே சமயம் ஃபுல்லாவும் படுத்துக்கல, இந்த 45 டிகிரின்னு சொல்லுவா பாருங்க. அது போல இன்றளவும் கும்பகோணத்துல கருவறையில ஆறாவது ஆழ்வானை சேவித்தால் திருமழிசை பிரானுக்காக அந்த கிடந்தவாறு எழுந்திருந்து பேசுவாழி கேசனேன்னு பாடியதற்கு ஏற்றபடி அப்படி 45 டிகிரியில பாதி உட்கார்ந்து பாதி சயனித்த நிலையிலே இன்றளவும் காட்சி தருகிறார். அப்படி பெருமாளையே எழுப்பி உத்தான சயனம்ங்கிற நிலையை நமக்கு கொடுத்து உதவியவர்ங்கிறதுனாலையும் திருமழிசை பிரான் என்று இவரை சொல்கிறோம். ஏன்னா பிரான்னா உபகாரகர், உதவி செய்தவர்னு அர்த்தம். இப்படி ஒரு பெருமாள் கிடைப்பாரா? படுத்திருக்க பெருமாளை பார்க்கலாம், உட்கார்ந்திருக்க பெருமாளை பார்க்கலாம், நிக்கிற பெருமாளை பார்க்கலாம். ஆனா பாதி எழுந்து பாதி படுத்த பெருமாள்ங்கிறத எங்கேயுமே பார்க்க முடியாது. கும்பகோணத்தில் பார்க்கிறோம் என்றால் அதற்கு உதவி செய்தவர், உபகாரகன் அர்த்தம். பிரான்னா உதவி செய்தவர், அதனாலும் திருமழிசை பிரான் என்று இவர் போற்றப்படுகிறார். அப்படி அந்த ஆறாவது ஆழ்வானுக்கும் திருமழிசை பிரானுக்கும் அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான உறவு அது இருந்ததுனாலதான் தன்னுடைய மீதமுள்ள வாழ்க்கையை கும்பகோணத்திலேயே கழிக்க வேண்டும் என்று கருதினார் திருமழிசை பிரான். கும்பகோணத்திலேயே நீண்ட நாட்கள் வாழ்ந்தார். பல நூல்கள் எல்லாம் பாடினார். ஆனா எல்லாத்தையும் காவேரி வெள்ளத்துல தூக்கி போட்டாராம். அதுல அந்த காவேரி வெள்ளத்தை எதிர்த்து கொண்டு ரெண்டே ரெண்டு நூல்கள் மட்டும்தான் வந்தது. ஒன்று நான்முகன் திருவந்தாதி, 96 வெண்பாக்களை கொண்டது. மற்றொன்று திருச்சந்த விருத்தம், விருத்தத்துல 120 பாடல்கள் எழுதினார். அதுவும் எல்லாம் துள்ளல் ஓசை.
திருமழிசை பிரானுடைய அந்த திருச்சந்த விருத்தத்துல ஒவ்வொரு பாசுரமும் பார்த்தா அப்படி ஒரு துள்ளல் ஓசையில இருக்கும். தூய்மை யோக மாயினாய் துழாயலங்கல் மாலையாய் ஆமையாகி யாழ்கடல் துயின்ற ஆதி தேவனே நின் நாமதேயம் இன்னதென்ன வல்ல மல்லமாகிலும் சாமவேத கீதனாய சக்கரபாணி அல்லையே அங்கமாறும் வேத நான்கு மாகி நின்றவற்றுளே தங்குகின்ற தன்மையாய் தடங்கடல் பணத்தலை செங்கநாகனை கிடந்த செல்வமல்கு சீரினாய் சங்க வண்ண மன்ன மேனி சார்ங்கபாணி அல்லையே என அப்படியே அந்த துள்ளல் ஓசையில அத்தனை பாசுரங்கள் திருச்சந்த விருத்தம், நான்முகன் திருவந்தாதி, இந்த ரெண்டு பிரபந்தங்கள்லாம் இவர் பாடியது இன்று நமக்கு கிட்டி இருக்கிறது. இது தவிர இன்னும் நிறைய பாடினார், ஆனா எல்லாம் காவிரி வெள்ளத்திலே சென்றது என்று சொல்வார்கள். மேலும் யோக பயிற்சி கும்பகோணத்திலே எழுந்தருளி இருந்து யோக நிலையில அந்தர்யாமியான இறைவனை இவர் இடைவிடாது தியானித்திருக்கிறார் என்பது வரலாறு. அந்த யோக பயிற்சினாலதான் பூமியில 4700 வருஷங்கள் இவர் எழுந்தருளி இருந்தாராம். ஆழ்வார்கள்லேயே அதிக நாட்கள் வாழ்ந்தவர் யாருன்னா திருமழிசை பிரான் தான். 4700 வருஷங்கள் பூமியிலே எழுந்தருளி இருந்தார். அதன் பின் எம்பெருமானை தியானித்து அவனுடைய நித்திய விபூதியான வைகுண்டத்தை அடைந்தார் என்பது வரலாறு. இவரை சக்கரத்தாழ்வாருடைய அம்சம் என்றே போற்றுகிறார்கள் அடியார்கள். ஏன்னா ஆழ்வார்கள் ஒத்தொத்தருமே பெருமாளுடைய நித்திய சூரிகள்னு சொல்லுவோம், எட்டர்னல் சர்வன்ட்ஸ், அணுக்க தொண்டர்கள், அவர்களுடைய அவதாரமாக தோன்றியவர்கள். அதுல திருமழிசை பிரான் சக்கரத்தாழ்வாருடைய அம்சமாக தோன்றியவர் என்றே பெரியோர்கள் கூறுகிறார்கள். அதனாலதான் இவருடைய அவதார ஸ்தலமான திருமழிசையில சேவிச்சாலும் பின்னாடி ஒரு சக்கரத்தை நாம் காணலாம். சக்கரத்தின் முன்னே இவர் எழுந்தருளி இருப்பார். அதுபோல இவருடைய திருவரசு, இவர் வைகுண்டத்தை அடைந்த இடமான கும்பகோணத்துல இன்றும் இவருடைய திருவரசு கும்பகோணத்திலே இருக்கிறது. அங்க போய் நாம சேவிச்சாலும் இதே சக்கரத்தாழ்வார் அவர் பின்னாடி எழுந்தருளி இருக்க அந்த சக்கரத்தின் முன்னே திருமழிசை பிரான் எழுந்தருளி இருப்பதை நாம் இன்றளவும் காணலாம். அந்த திருமழிசை பிரானுடைய திருவடிகளுக்கு அவருடைய அவதார நன்னாள் தை மகம் இந்த நாளிலே பல்லாண்டு பாடி அவருடைய அருளுக்கு பாத்திரமாகும்.
சாய் டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.